தம்பி சிட்டு, தாயாருக்கு பூஜைகள் செய்வதாக இருந்தால் அநேக மலர்கள் வேண்டும் அல்லவா?
எப்படி
எப்படிப்பட்ட மலர்கள் என்றால் தம்பி, நமது தாயினுடைய பாதத்திற்கு தம்பி தகுந்ததொரு மலர் எடுப்பான்.
தாயினுடைய பாதத்துக்கு அண்ணா வந்ததொரு மலர் எடுப்போம்.
அன்னையுடைய பாதத்திற்கு தம்பி அன்னை போது மலர் எடுப்பான்.
அன்னையுடைய பாதத்துக்கு அண்ணா ஆண்டையோரு மலர் எடுப்போம்.
காமாட்சிக்கு பாதத்திற்கு தம்பி காட்டு மல்லி மலர் எடுப்பான்.
காமாட்சியே பாதத்துக்கு அண்ணா காட்டதொரு மலர் எடுப்போம்.
தம்பி செட்டு, தாயாருக்கு மலர்கள் எடுக்க வேண்டும்.
அண்ணா மலர் எடுக்க வேண்டும்.
அந்த மலர்கள் எடுக்க வேண்டும் என்றால் எங்கு செல்ல வேண்டும் தம்பி?
எப்படி எடுக்க வேண்டும்?
அதோ பார், நம்முடைய தாயாருடைய ஆலயத்துக்கு முன்பதாக இருக்கக்கூடிய நந்தவனத்திற்கு புறப்பட வேண்டும்.
அம்மா புறப்பட்டு போகலாம்.
எப்படி புறப்பட வேண்டும் என்றால், நந்தவனம் செல்வோமாடா செல்வோமாடா தம்பி, மிரப்ப தம்பி சின்ன தம்பி சின்ன
எப்படி? நந்தவன செல்வமண்ணா செல்வமண்ணா நாம நந்தவனோட பாதத்துக்கு நந்தண்ணா
நந்தவனம் செல்வோமாடா செல்வோமாடா தம்பி, மிரப்ப தம்பி சின்ன தம்பி சின்ன தம்பி சின்ன.
வந்து விட்டோம்
இதோ தாயினுடைய நந்தவனத்தில் வந்துவிட்டோம் அல்லவா?
வந்து விட்டோம்.
எப்படிப்பட்ட மலர்களை சேகரிக்க வேண்டும்?
எப்படி?
இந்த தோட்டம் நல்ல மடை திறந்து தம்பி கொண்டை கட்டி மலர் எடுப்பான்.
தோட்ட நல்ல மடை திறந்து கண்ணா வாழ்ந்ததொரு மலர் எடுப்போம்.
பாரி நல்ல மடை திறந்து தம்பி வண்ண லட்சம் மலர் எடுப்பான்.
பாதி நல்ல மடை திறந்து கண்ணா வண்ண லட்சம் மலர் எடுப்போம்.
தம்பி சிட்டு, தாயாருக்கு இதோ வாரி மடை திறந்தும் கொண்டை கட்டியும் மலர்களை சேகரித்திருக்கிற அல்லவா?
உண்மை. இன்னும் எப்படியெல்லாம் சேகரிக்க வேண்டும்?
இருந்தாலும் தம்பி, மல்லிகை மலர் எடுப்போம் மலர் எடுப்போம் தம்பி, பாதா உன் பாதத்திற்கு பாதத்திற்கு.
மல்லிகை மலர் எடுப்போம் மலர் எடுப்போம் அண்ணா மாதாவின் பாதத்துக்கு பாதத்துக்கு.
அந்த செவ்வரளி மலர் எடுப்போம் மலர் எடுப்போம் தம்பி தாயாரின் பாதத்திற்கு பாதத்திற்கு.
அண்ணா செவரளி மலரெடுப்போம் மலரெடுப்போம் அண்ணா மாதாவின் பாதத்துக்கு பாதத்துக்கு.
தம்பி சின்ன தாயாருக்கு மண்டலச்ச மலர்கள் அனைத்தையுமே சேகரித்திருந்தாலும் இருந்தாலும் தம்பி தாய்க்கு சேர வேண்டிய மலர்கள் அதோ பாருங்கள் எட்டாவது உயரத்தில் இருக்கிறது அல்லவா?
சேகரித்து விட்டாலும் எப்படி எடுக்க வேண்டும் அந்த மலர்களை?
அந்த எட்டாவது உயரத்தில் இருக்கக்கூடிய மலர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் தம்பி எட்டாவது எட்டாவது மலரை எல்லாம் மலரை எல்லாம்
எட்டாதே எட்டாத மலர எல்லாம் மலர எல்லாம்
தம்பி ஏணி வச்சு ஏணி வைத்து மலர் எடுத்த மலர் எடுத்தா
அண்ணா எனி வச்சு எனி வச்சு மலர் எடுப்போம் மலர் எடுப்போம்.
பத்தாத பத்தாத மலரை எல்லாம் மலரை எல்லாம்
அப்படி பத்தாதே பத்தாத மலருக்கெல்லாம் மலருக்கெல்லாம்
வர்ணம் வைத்து வர்ணம் வைத்து மலர் எடுப்போம் மலர் எடுப்பா. தம்பி எட்டாவது உயரத்தில் இருக்கக்கூடிய மலர்கள் ஏணி வைத்து மலர்களை சேகரிக்கிறோம்.
அடா சேகரிக்க வேண்டும்.
பத்தாவது மலருக்கெல்லாம் பரணி கட்டி மலர்களை சேகரித்திருக்கிறோம் அல்லவா?
பரடு கட்டி சேகரிக்க
இருந்தாலும் தம்பி தாயாருக்கு கையாலே மலர் எடுத்தால் மலர் எடுத்தால் தம்பி கம்பளுக்கு போகுமாளா தம்பி சின்னா.
கையாலே மலரெடுத்தா மலரெடுத்தால் அண்ணா போகும் என்று போகும் என்று
பாம்பலிகி
அங்கே விரலாலே பூவெடுத்தால் பூவெடுத்தால் தம்பி விரலுக்கு போகுமாளா தம்பி சின்னா.
விரலாலே மலர் எடுத்தா எடுத்தால் அண்ணா விரலகி போகும் என்று போகும் என்று.
தம்பி சின்ன தாயாருக்கு கையாலே மலர்த்தால் காம்பளிக்கு போய்விடும்,
விரலால் எடுத்தால் வேறழுகி போய்விடும்.
வேயலி போய்விடும் அல்லவா? அதனால் எப்படி எடுக்க வேண்டும் என்றால், ஒரு தங்க ஊசி கொண்டல்லவோ தம்பி தாயாருக்கு மலர் எடுப்போமா,
எப்படி?
தங்க ஊசி கொண்டல்லவோ அண்ணா தாயாருக்கு மலர் எடுப்போம்.
வெள்ளி ஊசி கொண்டல்லவோ தம்பி விதவிதமாய் பூ எடுப்போம்.
வெள்ளி ஊசி கொண்டல்லவோ அண்ணா விரல்களால் மலர் எடுப்போம்.
தம்பி சின்ன வெள்ளி ஊசியினாலும் தங்க ஊசியினாலும் மலர்களை சேகரித்திருக்கிறோம்.
அண்ணா சேகரித்தாலும்
இருந்தாலும் தம்பி தாயினுடைய பாதங்களை கழுக வேண்டும் அல்லவா? தீர்த்தங்கள் எடுக்க வேண்டும்.
எங்கு சென்று எடுத்து வர வேண்டும்?
எங்கு தீர்த்தங்கள் எடுக்க வேண்டும் என்றால், இந்த காஞ்சிபுரத்தை விட்டு மல்லோ தம்பி காவேரி தான் போவோமடா,
காஞ்சிபுரம் விட்டு மல்லு அண்ணா காவிரிக்கு போவோமண்ணா.
கல்லடையாய் நடந்து தம்பி கட்டழகன் போவோமடா.
கால்நடையா தான் நடந்து அண்ணா கட்டழகன் போவோமடா.
தம்பி சென்று தாயாருக்கு மலர்களை எடுத்து முடித்துவிட்டு பாதங்களை கழுவுவதற்காக காஞ்சிபுர கம்பத்தை விட்டு காவிரி நதிக்கரையை ஓரமாக வந்து கொண்டிருக்கின்றோம்.
எடுத்துவிட்டு எப்படி? ஆமா,
காவிரி நதிக்கரையில் இருந்தாலும் கூட
மாதிரியா இருக்குது. ஆமா ஆ
ஆமா மழை வேற அடிச்சிருக்குதா,
ஆமா,
என்ன செய்யறது?
இருந்தாலும்
இருந்தாலும் தம்பி, காடு வனங்கள் எல்லாம் அலைந்து திரிந்து வந்தோம்.
ஆமா, ஆ களைப்பாக இருக்குது.
வேட்டையாடியதும் மலர்களை எல்லாம் பறித்ததும் களைப்பாகவும் இருக்கிறது,
ஆமா,
உடம்பு முழுவதும் அசுசியாகவும் இருக்கிறது.
உண்மை.
என்ன செய்யலாம் தம்பி?
நீராடி விட்டு செல்வோம்.
புறப்படலாம் என்கிறாய். இந்த நீரை பார்த்தவுடன் ஆடி பாடி மகிழ்ந்து இருவருமே நீராடி புறப்படலாம் என்று சொல்கிறாய் அல்லவா? ஆகட்டும் தம்பி, அதன் பிரகாரமே செய்வோமே. தம்பி அகலை விட்ட கங்கையிலே தம்பி தம்பி குமளி விட்டு நீராடுவோம் தம்பி சின்னா. அகலை விட்ட கங்கையிலே தம்பி தம்பி குமளி விட்டு நீராடுவோம் தம்பி சின்னா.
எகரு விட்டு பாறையிலே அண்ணா அண்ணா நாம குமரி விட்டு நீராடுவோம் அண்ணா அண்ணா.
அதான் அண்ணன் மாறு தம்பி மாறு தம்பி தம்பி நாம் இருவருமே நீராடுவோம் தம்பி சின்னா.
எகரு விட்டு பாறையிலே அண்ணா அண்ணா நாம எகரு விட்டு நீராடுவோம் அண்ணா அண்ணா.
அண்ணன் மாறு தம்பி மாறு தம்பி தம்பி நாம் இருவருமே நீராடுவோம் தம்பி சின்னா.
அது அக்கா பாரு இக்கா பாரு அண்ணா அண்ணா நாம அகரு விட்டு நீராடுவோம் அண்ணா அண்ணா.
தம்பி சின்ன, இருவருமே நீராடி மகிழ்ந்து விட்டோம் அல்லவா?
அண்ணா, நீராடி விட்டோம்.
நீராடி மகிழ்ந்து விட்டாலும் கூட தாயாருக்கு ஜலத்தை எடுத்து புறப்பட வேண்டும்.
ஆமா, ம், புறப்படுவோம், போலாம்.
புனிதமான தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு புறப்பட வேண்டுமே.
எப்படி செல்ல வேண்டும்?
எதை கொண்டு செல்ல வேண்டும் என்றால்
தாயாருக்கு சலமெடுப்போம்.
ஏய் ஆ ஏய் ஆ ஏய் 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 ஏய்.
தம்பி சென்று தங்க குடம் கொண்டு தாயாருக்கு ஜலத்தை சேர்த்து செல்ல வேண்டும்.
அடுத்தபடியாக
அதற்குபடியாக அளவெள்ளி கூடா தானெடுத்து
வெள்ளி கூடா தானடித்து
விதவிதமா ஜலம் எடுப்பார்.
நாம ஜலமெடுப்போம்.
ஏய் ஆ ஹே ஆ ஏய் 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 ஏய். தம்பி, வெள்ளி குடத்தை கொண்டு விதவிதமாக நீரை சேகரிக்க வேண்டும்.
உண்மை
இருந்தாலும் நீரை சேகரித்து விட்டாலும் தம்பி எடுத்துக்கொண்டு எப்படி புறப்பட வேண்டும்?
எப்படி புறப்பட வேண்டும்?
நம்முடைய தந்தை சிவபெருமானை மனதில் எண்ணியும் தாய் என்னகமாச்சி மனதில் எண்ணியும் தீர்த்தத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
எப்படி சொல்ல வேண்டும்?
எப்படி புறப்பட வேண்டும் என்றால், தீர்த்தமதை தான் சுமந்து தான் சுமந்து தம்பி தாயினுடைய திருவடியை காண்பதற்கு
எப்படி என்ன தீர்த்தமாக தான் சுமந்தி தான் சுமந்தி அண்ணா
தாயாரின் மீது செல்வோம் எந்த மன்னா.
அந்த அரகாரா என்று சொல்லி என்று சொல்லி தம்பி ஆண்டவனை தானம் செய்து போவோமாடா.
அரகரா என்று சொல்லி என்று சொல்லி நாம அழகெல்லாம் போவோம் அண்ணா போவோம் அண்ணா.
அங்கே சிவ சிவா என்று சொல்லி என்று சொல்லி அங்கே சிவனையும் தானம் செய்து தம்பி சொன்னா.
சிவ சிவா என்று சொல்லி என்று சொல்லி நாம செல்வோம் அண்ணா செல்வோம் அண்ணா.
தம்பி சின்ன, தாயை நினைத்த வண்ணமாகவும் தந்தை நினைத்த வண்ணமாகவும் அநேக தூரத்தை கடந்து வந்து விட்டோம் அல்லவா?
வந்து விட்டோம். விட்டோம்.
தாய் குழந்தைகளை காணவில்லை என்று தவித்த வண்ணமாக இருப்பார்கள்.
உண்மை.
தாயை நாடி புறப்பட வேண்டும்.
புறப்பட்டு போகலாம்.
அதற்கு முன்பதாக இந்த காவேரியை விட்டு மல்லோ தம்பி காஞ்சிபுரம் செல்வோமாடா.
கவரிய விட்டு மல்ல அண்ணா காஞ்சிபுரம் செல்வமடா.
கால்நடையாய் நான் நடந்து தம்பி போவோமாடா காஞ்சிபுரம்.
வந்து விட்டோம் அண்ணா, என் தூரமாக வந்து விட்டோம்.
தம்பி சின்ன, அநேக தூரத்தை கடந்து வந்து விட்டாலும் அதோ பாருங்கள், நம்முடைய தாயாருடைய ஆலயத்துக்கு அருகாமையில் வந்து கொண்டிருக்கின்றோம்.
ஏதோ ஒரு விளக்கு தெரியுற மாதிரி இருக்கு.
தெரிகிற மாதிரி அல்லவா? தெரிகிறது அல்லவா? அப்படி என்றால் நம்முடைய தாயாருடைய ஆலயத்துக்கு வந்து விட்டோம் என்று அர்த்தம். தம்பி சின்ன, தாயினுடைய ஆலயமாகப்பட்டது எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று நான் அறிய நீ அறிவாய்.
அண்ணா,
இந்த ஊர் மக்கள், உலக மக்கள், இந்த நாட்டு மக்கள் அனைவருமே அறிய வேண்டும் அல்லவா?
அனவர் அறிய அறிய வேண்டும் அல்லவா?
எடுத்துரைப்போமா? எப்படி இருக்கிறது என்றால், அதோ தெரியுதாடா தெரியுதாடா தம்பி அம்மனோடு அலமரம் அலமரம்,
எப்படி?
அதோ தெரியுது வா தெரியுது வாரம்மா அன்னையோட அலமாரம் அலமாரம்.
அங்கே கைதட்டி அலமரம் அலமரம், அங்கே கைருபதி ஆயிரம்மா.
ஐரு பதினாயிரம் பதினாயிரம் அண்ணா அலைகள் அதுவா தெரியுதுவா.
அந்த உச்சி சடையிலாதான் சடையிலாதான் அங்கே ஒரு குருவி கூடு கட்டு கூடு கட்டு.
அண்ணா உச்சி சடையிலதான் சடையிலதான் அண்ணா ஒரு குருவி கூடு கட்டு கூடு கட்டு.
தம்பி பக்க சடையிலாதான் சடையிலாதான் அங்கே பல குருவி கூடு கட்டு கூடு கட்டு.
அண்ணா பத்து சடையிலதான் சடையிலதான் அண்ணா பத்து குருவி கூடு கட்டு கூடு கட்டு.
தம்பி தங்க விளக்கேறியோ விளக்கேறிய தம்பி தாயாரின் ஆலயத்தில் ஆலயத்தில்
அண்ணா தங்க விளக்கெரியும் விளக்கெரியும் அண்ணா தாயாரின் பாலகத்தில் ஆலயத்தில்.
அந்த வெள்ளி விளக்கேறியோ விளக்கேறியோ அங்கே விசால ஆலயத்தில் ஆலயத்தில்.
அண்ணா வெள்ளி விளக்கெரியும் விளக்கெரியும் அண்ணா விசாலாட்சி பாலயத்தில் பாலயத்தில்.
தம்பி சிட்டு, தாயினுடைய ஆலயத்தை தங்க விளக்கெரிக்கும், விசாலாட்சி ஆலயத்தை வெள்ளி விளக்கெரிக்கும்.
ஆமா, உண்மை.
ஒற்றை சடையிலே ஒரு குருவி கூடு கட்டும், பக்க சடையிலே பல குருவி கூடு கட்டும்.
கூடு கட்டும்.
காசிக்கு செல்லக்கூடிய அனைவருமே நம்முடைய தாயாருடைய ஆலயத்துக்கு வந்துதான் புறப்படுவார்கள், இல்லாமல் புறப்பட மாட்டார்கள்.
வந்துதான் போகணும்.
ஆகையினாலே வர்ணித்துக் கொண்டிருந்தால் வர்ணித்துக் கொண்டே இருக்கலாம்.
இருக்கலாம்.
இருந்தாலும் தம்பி, நாம் இருவர் சென்றால் மட்டும் நாம் நினைத்து வந்த காரியம் நிறைவேறாது, ஏத்துக்காது.
நிறைவேறாது. ஆத்தா ஏத்துக்காது.
என்ன காரணம்?
அம்மாவுக்கு யாரே பிடிக்கும்?
என்னதான் இருந்தாலும் முத முதல்ல பெத்த பையன் அண்ணனை தான் பிடிக்கும்.
ஆமா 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 கூடாது.
அதுக்கப்புறம் தானே நம்ம எல்லாம் இருந்தாலும் அண்ணனை விட்டு போகக்கூடாது அல்லவா? அண்ணன் அழைத்து கொண்டு போறோமா?
அண்ணன் அம்மையப்ப காலாரனை அழைக்க வேண்டும்.
ஆமா, அழைத்து வருகிறீர்களா? அண்ணா அம்மையப்பா காராளா? எங்க எங்க பள்ளத்துல இருக்கிற அப்படியா?
ரொம்ப தூரம்.
ஆமா, அதனால அம்மையப்ப காராளனே காராளனே நீதான் அருமையுள்ள என் வீரபி என் வீரபி.
அம்மையப்ப காராளனே காராளனே நீதான் அருமையுள்ள என் வீரப்பே என் வீரப்பே.
உண்மையுள்ள பூசாரியா பூசாரியா ஐயா ஓடி வர வேண்டும் ஐயா அம்மையப்பா.
உண்மையுள்ள பூசாரியா பூசாரியா நீதான் உண்மையுள்ள காராளனே ஓடி வரா.
கதமுத்து தானாலைக்கே தானலைக்கே நீயா கட்டழகன் ஓடி வர வேண்டுமாடா.
முட்டைக்கு சின்னானுமே தானாளனே நீதான் பிரமகனே ஓடி வாடா காராளனே.
அந்த ஒரு நல்ல பெருநடையா பெருநடையா ஆரம்பி ஓடி வர வேண்டும் அண்ணா அம்மையப்பா.
பெருநடையா பெருநடையா நீதான் ஓடி வர வேணுமாடா காராளனே.
அண்ணா அம்மையப்பண்ணா புறப்பட்டு பயப்படு.